வறுமை நீங்கி செல்வம் கொழிக்க இந்த சுவாமிமலை திருப்புகழ். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கமுறுவேனோ. கருணை புரியாதிருப்பதென குறை வேளை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்னமணி அணி பொன்மாலை சச்சை கமழுமணமார் கடப்ப மணிவோனே. தருணமிதையாம் மிகுத்த கனமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முத்தி பரகதிய நீ கொடுத்துதவி புரிய வேணுனைத்த வடிவேலா. அருணதள பாத பத்ம மதுநிதமுமேது திக்க அரிய தமிழ்தான் அளித்த மயில் வீரா. அதிசயமநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகர் திருவேரகத்தின் முருகோனே.